உலகிற்கு வரவிருந்தவர் இவரே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உலகிற்கு வரவிருந்தவர் இவரே. யாரை குறித்து? இயேசுவை குறித்து சொல்லுகிறார்கள். உலகிற்கு வரவிருந்த மீட்பர் இவரே. உலகிற்கு வரவிருந்த மெய்ப்பர் இவரே. உலகிற்கு வரவிருந்த தீர்க்கதரிசி இவரே. உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் இவரே. எதை கண்டு சொன்னார்கள்? ஆண்டவர் செய்யக்கூடிய அற்புதத்தையும் அடையாளத்தையும் அதிசயத்தையும் கண்டு அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள். ஆணுடைய வாய் நின்று புறப்படுகிற அந்த வல்லமைமிக்க வார்த்தையை கொண்டு அல்ல, படிப்பினையை கொண்டு அல்ல, போதனையை கொண்டு அல்ல, அல்லது அவர் மீது நம்பிக்கை வைத்தல்ல, அவர் செய்யக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் வைத்து இவர் மெய்ப்பர், வரவிருக்கிற மெய்ப்பர், மெஸ்ஸியா, இரட்சகர் என்றெல்லாம் அவரை சொன்னார்கள். நாம் அப்படி அல்ல. அடையாளத்தை வைத்து அல்ல, அற்புதத்தை வைத்து அல்ல, புதுமைகளை வைத்து அல்ல, மாறாக அவர் வாய் நின்று புறப்பட்டு வரும் உயிருள்ள வார்த்தைகளை வைத்து, நாம் அவர் மீது கொள்ளுகிற நம்பிக்கையை வைத்து, விசுவாசத்தை வைத்து, இவரே உலகிற்கு வந்தவர், இவரே மீண்டும் உலகிற்கு வர இருப்பவர் என்பதை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.